இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நல்லதங்காள் கதை. அதாவது முன்னொரு காலத்தில் வாழ்ந்த நல்லதங்காள் கதை. அண்ணனும் தங்கையும் எந்த அளவுக்கு பாசமாக இருந்தாங்க அப்படின்னு எடுத்துக்காட்டுகளாக இந்த கதை சொல்லப்படுகிறது. வாங்க, இந்த கதையை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தில் பிரபலமான ஒரு சோக கதையாக இந்த நல்லதங்காள் கதை சொல்லப்படுகிறது. இது தொடர்பான சம்பவங்கள் கதையாக சொல்லப்பட்டு வந்தாலும் அவள் உண்மையிலே வாழ்ந்தாள் எனவும் நம்பப்படுகிறது. நல்லதங்காள் வறுமையின் காரணமாகவும் தனது அண்ணியின் சுடுசொல் தாழாமல் தான் பெற்ற பிள்ளைகளை கிணற்றில் வீசி கொன்றுவிட்டு பின் தானும் அக்கிணற்றில் விழுந்து இறந்ததாக அவளது கதை சொல்லப்படுகிறது. அவளது மரணத்தை தாழாத அவளது அண்ணன் நல்லதம்பியும் அதே கிணற்றில் விழுந்து உயிரை மாய்த்து கொண்டான். நல்லதம்பி நல்லதங்காள் வாழ்க்கை சிறந்த அண்ணன் தங்கை பாசத்துக்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகிறது. தற்போது நல்லதங்காள் சிறு தெய்வமாக வழிபடப்படுகிறாள். திருவில்லிபுத்தூர் அருகேயுள்ள அர்ச்சனாபுரத்தில் நல்லதங்காளுக்கு கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் திருவிழாவும் நடக்கிறது. இந்த கதையை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம். அர்ச்சனாபுரத்தில் மற்றும் அந்த கிராமத்தை சுற்றியுள்ள பகுதியை ராமலிங்க சேதுபதி இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செய்து வந்தனர். இவர்களுக்கு நல்ல தம்பி நல்லதங்காள் என இரண்டு குழந்தைகள். இவர்கள் தாய் தந்தையை இளம் வயதிலே இழந்தனர். இருந்த போதிலும் அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த நல்லதம்பி தன் தங்கை நல்லதங்காளை சீராட்டி வளர்த்து தற்போதைய சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மானாமதுரையில் வாழ்ந்த ராஜா வம்சத்தைச் சேர்ந்த காசிராஜா என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். திருமணமான இளம் வயதிலே நல்லதங்காள் 7 குழந்தைகளுக்கு தாயானார். இது 4 ஆண் குழந்தைகள், 3 பெண் குழந்தை. நல்லதங்காளின் கணவனும் அவளை விட்டு நீங்கினான். இந்நிலை மானாமதுரையில் மழை இல்லாததால் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. தொடர்ந்து 12 ஆண்டுகள் மழையே இல்லை. உண்ண உணவு இன்றி மக்கள் பலரும் மாண்டனர். நல்லதங்காள் குடும்பமும் அந்நிலைக்கு ஆளானது. அவள் அண்ணன் கொடுத்து அனுப்பிய சீதன பொருட்களை ஒவ்வொன்றாக விற்றாள். ஒரு கட்டத்தில் வீட்டில் எதுவும் இல்லை என்ற நிலை வந்தது. சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் போனது. மனம் உடைந்த நல்லதங்காள் தான் 7 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தான் பிறந்த அர்ச்சனாபுரம் கிராமத்துக்கு வந்தாள். அப்போது அவளது அண்ணன் நல்லதம்பி வேட்டையாட காட்டுக்கு சென்று இருந்தார். அண்ணன் வரும் வரையில் அரண்மனையில் தங்கி இருக்கலாம் என்று எண்ணிய நல்லதங்காள் அங்கு சென்றாள். ஆனால் நல்லதம்பியின் மனைவி மூலி அலங்காரியோ பல நாட்கள் பட்டினி கிடந்த நல்லதங்காளையும் அவளது பிள்ளைகளையும் உண்ண உணவு கூட கொடுக்காமல் அரண்மனையை விட்டே துரத்தினாள். அண்ணனின் மனைவி மூலி அலங்காரியின் கடும் சொற்களால் மனமுடைந்த நல்லதங்காள் குழந்தைகளுடன் வந்த வழியே திரும்பினாள். எந்த உதவியும் இல்லாமல் இப்படி பரிதாப நிலைக்கு ஆளாகி விட்டேனே, இனி யாரை நான் நம்பி வாழப்போகிறேன், என் பிள்ளைகள் எப்படி வாழப்போகிறார்கள் என்று பலவாறு யோசித்தாள். அப்போது அவளது குழந்தைகள், அம்மா பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுமா என்று அழ ஆரம்பித்து விட்டனர். அவளது கையிலோ பணமும் இல்லை, பொருளும் இல்லை. என்ன செய்வது என்றே தெரியவில்லை. குழந்தையின் பசியை போக்க வழி தெரியாமல் தவித்த அவளுக்கு அங்கிருந்த ஒரு பாழடைந்த கிணறுதான் கண்ணில் பட்டது. நேராக குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கு சென்றாள். பசியால் துடிதுடித்து கொண்டிருந்த குழந்தைகளை ஒன்றாக, குழந்தையே இந்தா, இந்த கிணற்றில் உனக்கு சோறு இருக்கிறது, உள்ளே போய் இந்த சோறை சாப்பிடு என்று ஒவ்வொன்றாக பசியால் துடிதுடித்து கொண்டிருந்த ஒவ்வொரு குழந்தையையும் கிணற்றுக்குள் தூக்கி போட்டாள். ஒவ்வொரு குழந்தையும் தூக்கி போட்டு அழுது கொண்டே இருந்தாள். அழுது கொண்டே ஒவ்வொரு குழந்தையும் உள்ளே உள்ளே சென்றது.
அனைத்து குழந்தைகளும் இறந்தது. அனைத்து குழந்தையும் இறந்தவுடன் இவளும் தன் குழந்தையும் போய்விட்டது, நம்மளும் போய்விடுவோம் என்று அந்த பாழும் கிணத்திலே விழுந்து இவளும் தற்கொலை செய்து கொண்டாள். மனைவியின் உதாசீனத்தால் தனது தங்கை பிள்ளைகளுடன் தற்கொலை செய்து கொண்டதை அறிந்த நல்லதம்பி துடிதுடித்தான். அவன் மனைவியை கொன்றுவிட்டு பின்பு அந்த கவலையில் அவனும் இறந்து போனான். உடனே சிவபெருமான் அருள் கொடுத்தார். சிவபெருமான் அந்த கிணற்றில் வந்து நின்றார். நின்று அண்ணன் தங்கை பாசம் என்றால் இது அல்லவா என்று மெச்சிய சிவனும் பார்வதியும் அங்கே தோன்றினார். தற்கொலை செய்த நல்லதங்காள் அவளது பிள்ளைகளை உயிர் பெறச் செய்ததோடு நல்லதம்பியையும் உயிர்ப்பித்தனர். அப்போது நல்லதங்காலும் நல்லதம்பியும், நாங்கள் இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும், மனித பிறவி எடுத்து மாண்டவர்கள் மீண்டும் உயிர் பெற்றார்கள் என்ற வரலாறு ஏற்பட வேண்டாம். எனவே நாங்கள் இறந்ததாக கருதி அருள் புரிய வேண்டும் சிவபெருமானே என்று அவர்கள் கூறினார்கள். சிவனும் அவ்வாறே அவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார். இந்த ஒரே காரணத்துக்காக நல்லதங்காள் தெய்வமாக கொண்டாடப்படுகிறாள். தற்போது நல்லதங்காள் சிறு தெய்வமாக வழிபடப்படுகிறாள். திருவில்லிபுத்தூர் அருகேயுள்ள அர்ச்சனாபுரத்தில் நல்லதங்காளுக்கு கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் பெரிய திருவிழாவும் இங்கு நடக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அர்ச்சனாபுரம். இது ஒரு சிற்றூர். ஆண்டில் மழைக்காலத்தில் மட்டுமே நீர்வரத்துள்ள அர்ச்சனா நதியில் கரையில் உள்ளது நல்லதங்காளின் கிணறு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நல்லதங்காள் கதை எதுக்காண்டி கொண்டு வந்தேன்னா, உணவை வீணாக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். உணவு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும், அதிக மக்களுக்கு உதவணும், உணவு வீணாக்காமல் நம்ம பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்கு தேவையான அளவு மட்டுமே நம்ம சமைக்கணும். விருந்தினர்கள் யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சமைச்சு அவங்களுக்கு போடணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பட்டினியால் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உணவு கொடுக்கணும். யாராவது பசி பட்டினின்னு வந்து சாப்பாடு கேட்டாலோ உணவு கேட்டாலோ அவங்களுக்கும் உணவு கொடுக்கணும். அவங்களையும் வந்து சிறப்பாக நம்ம கவனித்து அவங்களுக்கும் உணவு பரிமாறணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த கதையை நான் கொண்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் உணவு வீணாக்காமல் இருக்கிறதுக்கு சில உதவும் வழிகளாக உங்களுக்கு சொல்லித்தரேன். குடும்பத்துக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் சமைச்சுக்கோங்க. விருந்தினர்கள் யாராவது வந்தாங்கன்னா சமைக்கிறதுக்கு முன்னாடி ஆட்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு அதுக்கேற்ற மாதிரியும் சமைச்சுக்கோங்க. உணவை ருசித்து ரசித்து சாப்பிட்றத விட பசிக்கு சாப்பிட்டா போதும்னு சொல்லி வீணாக்காதீங்க. குறைவான உணவை வீணாக்க அதிக மக்களுக்கு உதவும் அப்படின்னுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் 1.3 பில்லியன் டன் உணவு வீணடிக்கப்படுகிறது. 100 மில்லியன் மக்கள் பட்டினியால் வாடுகின்றனர். உணவை வீணாக்காமல் இருப்பது உணவு தட்டுப்பாட்டை தவிர்க்கிறதுக்கும் அதிக மக்களுக்கு உதவும் என்பதை மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உணவை வீணாக்காதீர்கள் என்பதற்காகவே நல்லதங்காள் கதை உங்களுக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. நன்றி. Thank you. DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த கதையை அனுப்பிச்சு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உணவை வீணாக்க கூடாதுங்கிறதுக்காண்டியே இந்த நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.